வெற்றி வாழ்வு வாழ வாழ்க்கையில் கற்றுக்கொள்ள வேண்டியது நல்ல மனப்பாங்கும் திறமையும். ஒரு மனிதன் மனநிலையை மாற்றிக்கொள்வதனால் தனது வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளலாம். அதே மனிதன் திறமைசாலியாக இருந்தால், அதாவது தான் செய்யப்போகும் காரியத்தில் அதிக ஞானம் இருந்தால் வெற்றி நிச்சயம். ஒரு திறமைசாலிக்கு சோம்பல் அதிகமாக இருந்தால் வெற்றி பெற முடியாது. நல்ல மனப்பாங்கு இருந்து திறமை இல்லாவிட்டாலும் வெற்றி பெற முடியாது. நல்ல மனப்பாங்கும் திறமையும் இருந்தால் வெற்றி நிச்சயம். சில மாணவர்கள் 1 மணி நேரம் தொடர்பாக படித்தாலே முதல் மார்க் வாங்குவார்கள். 100% கவனிக்கும் திறன் இருக்கும். அநேக மாணவர்கள் பள்ளிக்கூடத்தில் ஆசிரியர் சொல்லிக் கொடுப்பதை நன்றாக கவனித்தே முதல் மார்க் வாங்குவார்கள். அவ்வளவு பெரிய கவனிக்கும் திறன் பிறவியிலே அமைந்திருக்கும். ஒரு தடவை கவனித்தால் போதும், அதாவது கண், காது, மூக்கு, வாய், உணர்வு ஆகின்ற 5 திறன்களையும் ஒன்று கூட்டி உணர்ந்து கவனிக்கும் திறன். எதை படித்தாலும் உடனே நீண்ட கால ஞாபகத்துக்கு கொண்டு செல்லக்கூடிய தன்மை இருக்கும். அது அவர்களுக்கு அவ்வளவு எளிதில் மறந்து போகாது. அநேகர் 5ஆம் வகுப்பில் படித்த பாடங்களை 40 வயதில் கூட சொல்லுவார்கள். இது திறமை. ஆனால் இவர்களுக்கு கவனிக்கக்கூடிய மனப்பாங்கு இல்லாவிட்டால் தோல்வியை தழுவுவார்கள். ஒரு ஸ்தாபனத்தில் வேலைக்கு சென்றால் 50% மனப்பாங்கு, 50% படித்தது என்று கேள்விகள் அமையும். மனப்பாங்கும் படிப்பு சார்ந்ததும் நன்றாக இருந்தால்தான் வேலை கிடைக்கும். இதில் ஏதாவது ஒன்று இல்லை என்றால் வேலை கிடைக்காது. ஒரு விஷயத்தை ஒரு மனிதன் செய்ய முடியாது என்று சொன்னால் 2 விதமான அர்த்தங்கள் உண்டு. அவருக்கு அதை செய்ய தெரியாது என்று சொல்கிறாரா, அல்லது அதை செய்ய விருப்பம் இல்லை என்று சொல்கிறாரா? தெரியவில்லை என்றால் திறமை பயிற்சி சம்பந்தப்பட்டது, விருப்பமில்லை என்றால் மனப்பாங்கு சார்ந்தது. சென்னை நகரில் மிகவும் சினிமா பிரபலமான மிருதங்க வித்வான் ஒருவர் இருந்தார். அதிக திறமை வாய்ந்தவர். ஒரு நாள் நானும் என் நண்பரும் அவர் வீட்டிற்கு சென்றோம். ஓலை கட்டி 20 வருடமான மழை பெய்தால் ஒழுகும் குடிசை, அதில் வசிக்கின்றார். நாங்கள் உள்ளே சென்றோம். பாய் விரித்து அமரச் சொன்னார். அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தோம். எங்கள் இருவர் மனதிலும் ஒரு கேள்வி எழுந்தது. இவ்வளவு பிரபலமான கலைஞர் இப்படி ஒரு ஏழ்மையை தழுவுவது ஏன் என்று. கொஞ்சம் நேரத்தில் அது தெளிவுபட்டது. நாங்கள் பேசிக்கொண்டிருக்கும் போது அம்பாசிடர் காரில் ஒரு பெண் குழந்தை அங்கு வந்தாள். டிரைவர் மிருதங்கத்தை சுமந்து வந்தார். வித்வானுடைய மாணவி. உடனே இவர் கடிகாரத்தை பார்த்துவிட்டு, 15 நிமிடம் பிந்தி வந்தாய், போங்கள், இன்று உனக்கு பாடம் எடுக்க மாட்டேன் என்று கோபப்பட்டு சொன்னார். உடனே என் நண்பரிடம் நான் சொன்னேன், இவருக்கு திறமை இருக்கிறது, மனப்பாங்கு இல்லை. இவ்வளவு புகழ் திறமை இருந்தும் மனப்பாங்கு இல்லாததால் சமூகத்துடன் ஒவ்வாமை ஏற்பட்டு பணம் சம்பாதிக்க முடியவில்லை. அதுதான் இவர் ஏழ்மையின் காரணம். தன் கோபமும் தன் புத்தியும் தனக்கே முட்டுக்கட்டை. சூழ்நிலைகள், அனுபவங்கள், கல்வி இம்மூன்றும் மனப்பாங்கை நிர்ணயிக்கும் காரணிகளாகும். சூழ்நிலைகள், குடும்பத்தில் நேர்மறை அல்லது எதிர்மறை பாதிப்புகள், பள்ளித் தோழர்களின் செல்வாக்கு, அதனால் வரும் மன அழுத்தம், வேலையில் பாராட்டு அல்லது கடுமையான செயல்கள், தொலைக்காட்சி, செய்தித்தாள், வானொலி, சினிமா கலாச்சார பின்னணி, மதம், மூட நம்பிக்கை, சமூகம் போன்றவை. அனுபவம், நல்லவர்களோடும் நேர்மையானவர்களோடும் பழகும்போது நமது நடத்தையும் மனப்பாங்கும் நல்ல விதமாக மாறும். கல்விக்கு மனப்பாங்கை மாற்றும் முக்கிய பங்கு உண்டு. ஆகவே திறமையும் நல்ல மனப்பாங்கும் சேர்ந்துதான் ஒரு வெற்றியை உருவாக்கும்.